Friend, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்களன்னா நம்ம வாழைக்காய் பஜ்ஜி தாங்க செய்ய போகிறோம். இந்த வாழைக்காய் பஜ்ஜி ஒரு 2 மணி நேரம் கூட அப்படியே மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் அதே ஸ்ட்ரக்சரில் நம்ம ஒரு சூப்பராக செய்யலாங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா இந்த கார்னரும் இந்த கார்னரும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து இது மீடியமான வாழைக்காயின்றதுனால நான் 4 வாழைக்காய் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து குட்டிஸாக தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 4 வாழைக்காயும் நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இப்போ நம்ம கட் பண்ணி இருக்கிற பகுதியிலேருந்து அந்த கரை பகுதி வந்து நமக்கு ரிமூவ் ஆகிட்டு வருங்க நம்ம கட் பண்ணுறதுனால. அதனால நான் கட் பண்ணிட்டு தாங்க நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இது நல்லா வந்து தொடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எண்ணெயில் போடும்போது அந்த சலசலப்பு வந்து நமக்கு இருக்குங்க. அதனால் இதை வந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து நான் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சைடு வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். ஆப்போசிட் பகுதி மட்டும் இது போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களன்னா வாழைக்காய் சீவுற கட்டிங்கே இருக்கும். என்கிட்ட வந்து இல்லாதனால நான் கத்திலே வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ப்ராப்பராக கத்திலே வந்து கட் பண்ண முடிஞ்சதுன்னா கத்தியில் கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். உங்களுக்கே தெரியும், நல்லா நம்ம இந்த வாழைக்காய் சீவுற கட்டிங்கில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறது போலேயே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இப்போ இதை போலவே எல்லா பீஸுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக நீங்கள் பார்த்து கட் பண்ணிங்களான்னா சூப்பராக நமக்கு கட் பண்ண வருங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், இது போல் இருக்கிற அந்த தோல் பகுதி வந்து நமக்கு தேவையில்லை. இதே போல் எல்லா பீஸுகளையும் நம்ம கட் பண்ணி அப்படியே நம்ம அடுக்கி வச்சுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு எடுத்து போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் நம்ம ஸ்லைஸ் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிட்டோம். இது போல் நம்ம கட் பண்ணி வச்சும் போது ஈஸியாக இருக்கும், நமக்கு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாவோட அளவு என்னன்ட்டு பார்த்தீங்களான்னா 300 கிராம் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இது கூட பஜ்ஜி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சிலர் பார்த்தீங்களான்னா ஃபஸ்ட்லேயே வந்து இந்த உப்பு காரெல்லாம் வந்து ஃபஸ்ட்லேயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்பாங்க. எதுக்காக நம்ம இந்த ஸ்டேஜில் மிக்ஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்துருக்கிற அளவுகளில் சேர்த்து நம்ம இதை செய்யும் போது கரெக்டான அளவுக்கு நம்மளால் பஜ்ஜி மாவு செய்ய முடியுங்க. அதனால தான் நான் இந்த ஸ்டேஜில் சேர்க்குறேன். நான் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், நல்ல வாசமாக இருக்கும். இது கூட தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் தூள் தாங்க சேர்க்கணும், சாம்பார் மிளகாய் தூள் அந்த மாதிரியெல்லாம் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக இருக்கணும்ன்ட்டு பார்த்தீங்களன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. இது கூட நல்லா வந்து ஒரு கம கமக்கக்கூடிய வாசனையோடு சாப்பிடணும்னு நினச்சிங்களான்னா ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட முக்கியமான இம்பார்ட்டன்ட் நம்ம ஒன்று சேர்க்கணுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இது எதுக்காக நம்ம சேர்க்குறோம்னு பார்த்தீங்களான்னா கிறிஸ்பிக்காகவும் மேலே வந்து ஷைனிங்காகவும் இருக்குங்க. நம்ம பஜ்ஜி வந்து சாப்பிட்றதுக்கு எப்போவுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்கும். அதனால தான் நம்ம எண்ணெயை வந்து சேர்த்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துட்டிங்களான்னா கட்டிகள் இல்லாமல் நம்மளால் வந்து கரைக்க முடியாது. அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு குறைவான அளவுக்கு இருக்குது. திரும்பவுமே நம்ம தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா புசு புசுன்னு வர்றதுக்காக சேர்த்துட்டு இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து தண்ணியை வந்து ஆட் பண்ணணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கூட நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்த உடனே நீங்கள் அதிகமாக எக்காரணத்தை கொண்டும் தண்ணியை வந்து சேர்த்து விட்டுறாதீங்க. இல்லைன்னா வந்து நம்ம வாழைக்காயை அதில் போட்டு எடுக்கும் போது தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து இந்த ஸ்டேஜுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாம். இப்போ பஜ்ஜி பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டோம். இப்போ பஜ்ஜி போடுறதுக்கு முன்னாடி ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கணும். இப்போ நம்ம போடுற ஸ்டேஜில் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்களன்னா இப்போ நம்ம மாவு வந்து ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு முறை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் நம்ம அப்படியே வந்து டிக் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் லைட்டாக இது பண்ணிவிட்டு இந்த கார்னர் இருக்குது இல்லைங்களா, இங்கே இது போல் செய்துட்டு அப்படியே எடுத்து இதில் போட்டு விட்டுடலாங்க. இப்போ இதே போல் எல்லா பீஸுகளையும் நம்ம செய்துட்டு இந்த கார்னர்லேயே கொண்டு வந்துட்டு அப்படியே சேர்த்து விட்டுடலாம். இது போல் செய்யும் போது நல்லா வந்து உப்பியும் வரும், நமக்கு மாவு வந்து வேஸ்ட்டும் ஆகாதுங்க. மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டுங்க. பாருங்க, இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். கரெக்டான ஸ்ட்ரக்சரில் சூப்பராகவே நமக்கு பஜ்ஜி வந்து ரெடி ஆகிடுங்க. நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் செய்து பார்த்தீங்களன்னா அந்த பஜ்ஜி மாவு பிரியாதும் இருக்கும், அதிக டைமுக்கு அப்படியே வந்து மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்குங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு அளவுக்கு வெந்து வந்துடுச்சுன்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் முழுமையாக அடங்கி வந்துடும். கொஞ்சம் கூட அந்த வெடிப்பு தன்மையே வராதுங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். நம்ம செய்கிற மெத்தடில் வந்து கரெக்டாக நம்ம செய்தோம்னா கொஞ்சம் கூட ஆயிலே வந்து குடிக்காதுங்க. பாருங்க, சூப்பராக நமக்கு பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இதே போல் எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. சூப்பராக நம்ம எல்லா பஜ்ஜியும் நம்ம செய்து முடிச்சுக்கிட்டோம். பார்க்கறதுக்கே பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே வந்து நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதால லைட்டாக வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், அந்த ஷைனிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வாழைக்காய் பஜ்ஜி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சந்தியா குட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் வந்து நீங்கள் என்னென்ன ரெசிபிஸ் வேணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோடு பண்ணுறேன். Thank you for வாட்சிங். பபாய்.